பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசு கிறிஸ்துடைய பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் இன்றைக்கு தம்முடைய வசனத்தை அனுப்பி புதிய பாடலை பாட உங்களை பலப்படுத்துகிறார். 40வது சங்கீதம் 3வது வசனத்தை பாருங்கள். நமது தேவனை துதிக்கும் புது பாட்டை அவர் என் வாயிலே கொடுத்தார். அநேகர் அதை கண்டு பயந்து கர்த்தரை நம்புவார்கள். தாவீதுடைய இருதயம் கர்த்தரை துதித்து பாடி மகிழ்கிற ஒரு இருதயம். கர்த்தர் செய்த நன்மைகளை நினைத்து நினைத்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற ஒரு உள்ளமாக தாவீதுக்கு இருந்தது. அதற்கு முன் வசனத்தில் தாவீது சொல்லுகிறார், கர்த்தர் என்னை பயங்கரமான குழியிலிருந்தும் உளையான சேற்றிலும் இருந்தும் தூக்கி எடுத்தார். கன்மலையின் மேலே என்னை நிற்க பண்ணினார். என்னுடைய அடிகளை அவர் உறுதிப்படுத்தினார் என்று சொல்லிவிட்டு கர்த்தரை துதிக்கும் புதிய பாட்டை என் நாவிலே அவர் தந்தார் என்பதாக. அது என்ன கர்த்தரை துதிக்கும் புதிய பாடல் அப்படி சொன்னால், கர்த்தர் எப்பொழுதும் நல்லவராக இருக்கிறார், எப்பொழுதும் கிருபை நிறைந்தவராக இருக்கிறார். நாமும் அவரை பாடுகிறோம், அவருடைய அற்புதங்களை பாடுகிறோம், அவருடைய வல்லமையை பாடுகிறோம். கர்த்தர் நல்லவர் என்று சொல்லி அவரை மகிமைப்படுத்துகிறோம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் அன்றைக்கு ஏதாவது ஒரு நன்மை செய்திருப்பார், அல்லது இந்த வாரத்தில் கர்த்தர் கிருபைகளை வெளிப்படுத்தியிருப்பார், ஒரு விபத்திலிருந்து பாதுகாத்திருப்பார், ஒரு நோயை சுகமாக்கியிருப்பார், ஒரு ஜெபத்திற்கான பதிலை தேவன் கொடுத்திருப்பார், ஒரு அற்புதம் நடந்திருக்கும், அல்லது என்னுடைய வழிகளை அவர் நான் தாறுமாறாக ஆக்கி போடாதபடிக்கு விசுவாசத்தில் உறுதியாக என்னை காத்து கொண்டிருப்பார், ஒரு பாவ வலையில் பாவ சோதனையில் விழுந்து போகாதபடிக்கு என்னை காத்து நடத்தி இருப்பார். அதை நாம் நினைத்து பார்க்கும் பொழுது கர்த்தருடைய அன்பை, அவருடைய வல்லமையை, அவருடைய கிருபையை புதிய விதத்தில் புதிய வழியில் நம்ம அனுபவித்து இருப்போம். அதை நினைத்து நீங்கள் தேவனை துதிக்கிறது தான், அதை நினைத்து நீங்கள் தேவனை பாடுகிறது தான் அந்த புதிய பாடல். நம்ம சொல்லலாம், எனக்கு பாட்டு எழுத தெரியாதுங்க, ராகமாக பாட தெரியாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு. தேவையில்லை. இன்றைக்கு கிறிஸ்தவ உலகத்தில் ஒவ்வொரு நாளுக்கும் நூற்றுக்கணக்கான பாடல்களை தேவன் கொடுத்து கொண்டிருக்கிறார். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகுவதாக. ஆனால் நாமும் அன்றாட வாழ்க்கையில் கர்த்தருடைய அன்பை ருசி பார்க்கும் பொழுது, அவருடைய வல்லமையை அனுபவிக்கும் பொழுது, அவருடைய கிருபைகளை பெற்றுக்கொள்ளும் பொழுது நம்முடைய இருதயத்தில் புதிய விதத்தில் அதை நம்ம அனுபவிக்கிறோம், புதிய ஒரு காரியத்தில் அனுபவிக்கிறோம். அநேக நாள் கேட்டுக்கொண்டிருக்கிற ஜெபத்தில் இன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக தேவன் ஒரு கிருபையை எனக்கு பாராட்டி இருக்கிறார். அந்த சந்தோஷத்தினால நிரம்பி நம்ம அவருடைய சமூகத்தில் வந்து ஆராதிக்கின்ற பொழுது, துதிக்கின்ற பொழுது, பாடலை பாடுகின்ற பொழுது அதுதான் கர்த்தரை துதிக்கிற புதிய பாடலாக இருக்கிறது. 98வது சங்கீதம் முதல் வசனத்தை வாசிக்கும் பொழுது, கர்த்தருக்கு புதுப்பாட்டை பாடுங்கள், அவர் அதிசயங்களை செய்திருக்கிறார், அவருடைய வலது கரமும் அவருடைய பரிசுத்த புயமும் ரட்சிப்பை உண்டாக்கினது. கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நமக்கு செய்கிற ரட்சிப்பை நினைத்து, அவருடைய அற்புத செயல்களை நினைத்து, எண்ணி முடியாத அதிசயங்களையும் விவரிக்க முடியாத அற்புதங்களையும் செய்கிற அவருடைய வல்லமையை நினைத்து அந்த சந்தோஷத்தினால் நிரம்பி நம்ம துதிக்கின்ற பொழுது அதையே புதிய பாடலாக தேவன் எடுத்துக்கொள்கிறார். நம்ம பாடுகிறது ஒருவேளை போன மாதம் பாடின பாடலாக இருக்கலாம். ஆனால் இப்போ புதிய பொலிவோடு புதிய ஒரு உற்சாகத்தோடு அதை அனுபவித்து அதனுடைய நன்மைகளை நம் கடந்து சென்ற பாதையில் அனுபவித்து அதை பாடும் பொழுது அது புதிய பாடலாக தேவனுக்கு ஏறெடுக்கப்பட்டு விடுகிறது. ஆனால் இன்றைக்கு அநேகர் பழைய பாடலை பாடுகிறார்கள். அது என்ன பழைய பாடல்னு சொன்னாக்கா, பஞ்ச பாட்டு தான் பழைய பாடல். முறுமுறுக்கிறது, குறை சொல்லுகிறது, இல்லை இல்லை என்று சொல்லக்கூடிய அந்த பாடல் அநேக பாடிவிடுகிறார்கள். அவைகளெல்லாம் பழைய பாடல்கள். அப்படிப்பட்ட பாடல்களை பாடும்படிக்காக தேவன் நம்மை அழைக்கவில்லை. நம்முடைய தேவன் புதுமைகளை செய்கிறவர், புதிய புதிய கிருபைகளை தருகிறவர், புதிய புதிய வழிகளில் புதிய புதிய காரியங்களை நமக்கு செய்து நம்மை மகிழ பண்ணுகிற தேவன். அவருக்கு புதிய பாட்டை நம்ம பாட வேண்டும். 149வது சங்கீதம் முதல் வசனத்தை பாருங்க. அல்லேலூயா, கர்த்தருக்கு புதுப்பாட்டை பாடுங்கள், பரிசுத்தவான்களின் சபையிலே அவருடைய துதி விளங்குவதாக. அந்த வாரம் முழுவதும் கர்த்தர் எந்த விதத்திலெல்லாம் எனக்கு நன்மை செய்தார், எந்த விதத்திலெல்லாம் என்னுடைய ஜெபத்தை கேட்டார், எந்த விதத்தில் அவருடைய கிருபையை எனக்கு விளங்க பண்ணினார் அப்படி என்கிறதெல்லாம் நினைவு கூர்ந்து அந்த சந்தோஷத்தினால நிரம்பி ஆராதனையில் வந்து பாடும் பொழுது அதுவே கர்த்தருக்கு புதிய பாடலாக அமைந்து விடுகிறது. ஆனால் அதனுடைய விளைவு அந்த சங்கீதம் 40:3 சொல்லும்போது அநேகர் அதை கண்டு பயந்து கர்த்தரை நம்புவார்களாம். கர்த்தருடைய துதியை விளங்க பண்ணக்கூடிய, அவருடைய அற்புத செயல்களை விவரிக்கக்கூடிய புதிய பாடலை பாடிவிடும் பொழுது அநேகர் அதை கண்டு பயப்படுவார்களாம். என்ன என்று சொல்லி, உங்களோடு கூட தேவன் இருக்கிறார், நீங்கள் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், தேவனால் பராமரிக்கப்படுகிறவர்கள், அவரால் தோளில் தூக்கி சுமக்கப்படுகிற ஜனம் அப்படின்னு சொல்லிட்டு, அவரால் மீட்கப்பட்டவர்கள், அவரால் ஆதரிக்கப்படுகிறவர்கள் என்று சொல்லி ஜனங்கள் கண்டு பயப்படுவார்களாம். மாத்திரமல்லாமல் கர்த்தர் மேலே அவர்களும் நம்பிக்கை வைப்பார்கள். இந்த சகோதரனுக்கு இந்த சகோதரிக்கு தேவன் செய்திருக்கிறாருன்னு சொன்னாக்கா எனக்கும் செய்வார். நான் கடந்து போகிற சூழ்நிலையிலும் கர்த்தர் தம்முடைய புதிய கிருபைகளை விளங்க பண்ணுவார் என்ற நம்பிக்கை அவர்களுக்குள்ளாரையும் வந்துவிடும். நம்ம ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாமா? நன்றி தகப்பனே, இந்த நாளில் புதிய பாடல்களை பாடும்படிக்காக எங்களை நாங்கள் அர்ப்பணித்துக் கொள்கிறோம். பழைய பாடலாகிய முறுமுறுப்பு, குறை, தரித்திரம் இல்லை அப்படின்ற சொல்லக்கூடிய பாடல்களை அல்லாமல் கர்த்தரை உயர்த்தக்கூடிய, கர்த்தருடைய துதி விளங்கக்கூடிய, அவருடைய அற்புதங்களை அதிசயங்களை எல்லாம் விவரிக்கக்கூடிய, அவருடைய அன்பை ருசி பார்த்து அவருடைய கிருபையை ருசி பார்த்து அந்த காரியங்களை சொல்லி நாங்கள் புதிய பாடல்களை பாடவும், புதிய விதத்தில் புதிய உற்சாகத்தோடு, புதிய பலத்தோடு, புதிய மன ரம்மியத்தோடு தேவனை துதித்து மகிமைப்படுத்த எங்களை நாங்கள் அர்ப்பணித்துக் கொள்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.